அண்மை செய்தி. அமைச்சர் கே.என். நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரன் வீட்டில் 2வது நாளாக அமலாக்கத்துறை சோதனை நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளன. நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கே.என். நேரு சகோதரர் வீட்டில் தற்போது 2வது நாளாக அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் பிஷப் கார்டன் பகுதியில் உள்ள வீட்டில் தற்போது இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கே.என். நேரு சகோதரர் வீட்டில் 2வது நாளாக அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள கட்டுமான நிறுவனத்திலும் தற்போது இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்து எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் ராம்குமார். தற்போது 2வது நாளாக கே.என். நேருவின் சகோதரர் வீட்டிலும் அலுவலகத்திலும் இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. ஏதேனும் ஆவணங்கள் சிக்கியிருக்கிறதா? இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே.என். நேருவின் சகோதரர்கள் ரவிச்சந்திரன், மணிவண்ணன் ஆகியோரின் தொடர்புடைய இடங்களில் நேற்று காலை 6 மணி முதல் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகிறார்கள். சட்டவிரோத பணப்பரிமாற்றம் மற்றும் 2018ஆம் ஆண்டு நடைபெற்ற வருமான வரித்துறை சோதனை, அதே போல இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் வாங்கிய கடனை மோசடி செய்ததாக வந்த புகாரின் அடிப்படையில் சென்னை, கோவை, திருச்சி உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்ட இடங்களில் நேற்று காலை முதல் சோதனை நடைபெற்று வருகிறது. சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள கே.என். நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரன் ஆகியோரின் தொடர்புடைய இடங்களில் சோதனையானது நடைபெற்று வருகிறது. அண்ணாமலைபுரம், ராஜா அண்ணாமலைபுரம் பிஷப் கார்டன் கிருஷ்ணபுரி தெருவில் வசித்து வரும் ரவிச்சந்திரனின் வீட்டில் நேற்று காலை 6 மணி முதல் சோதனை நடைபெற்று வருகிறது. இரண்டாவது நாளாக இன்றும் இந்த சோதனையானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதே போல டிவிஎஸ் நிறுவனம், கட்டுமான நிறுவனம் ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள CV Raman சாலையில் செயல்பட்டு தலைமை அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. அந்த அலுவலகத்திலும் சோதனையானது நடைபெற்று வருகிறது. அதே போல காந்தி நகர் பகுதியில் உள்ள கே.என். நேருவின் நெருங்கிய உறவினரும் டிவிஎஸ் நிறுவனத்தின் இயக்குநருமான ரமேஷ் என்பவர் வீட்டிலும் சோதனையானது இரண்டாவது நாளாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இது போல சென்னை முழுவதும் பல்வேறு இடங்களில் இந்த இரண்டாம் நாள் சோதனை நடைபெற்று வருகிறது. குறிப்பாக கடந்த 2018ஆம் ஆண்டு நடைபெற்ற வருமான வரித்துறை சோதனையில் முக்கிய ஆவணங்கள் சிக்கியது. இந்த தொடர்பாக இந்த வழக்கு நிலுவையில் இருக்கும்போது தற்போது இந்த அமலாக்கத்துறை அந்த தகவலின் அடிப்படையில் இந்த சோதனை நடைபெற்றுகிறது. கோடிக்கணக்கான ரூபாய் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடைபெற்றுள்ளது. அதே போல 2013ஆம் ஆண்டு ட்ரூடம் என்ற நிறுவனம் நடத்தி வரும் ரவிச்சந்திரன் அவர் 30 கோடி ரூபாய் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் கடன் பெற்றிருக்கிறார். அதில் 8 கோடி ரூபாய் மட்டுமே பணத்தை மீண்டும் செலுத்தி 22 கோடி ரூபாய் மோசடி செய்ததாக புகார் எழுந்தது. அந்த புகாரின் அடிப்படையில் சிபிஐ வழக்கு தொடர்ந்து இந்த விசாரணையானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த மோசடியின் அடிப்படையிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக தமிழகம், சென்னை, திருச்சி, மதுரை, கோவை உள்ளிட்ட பெருநகரங்களில் டிவிஎஸ் KN நேருவின் சகோதரர்கள் ரவிச்சந்திரன் மற்றும் மணிவண்ணன் ஆகியோர் பெரிய அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டி விற்பனை செய்து வருகிறார்கள். அந்த விற்பனையில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றிருக்கிறது. அதாவது கள்ளச்சந்தையில் இந்த அடுக்குமாடி குடியிருப்புகளை விற்கப்பட்டு வருவதாக, அதன் மூலம் வரக்கூடிய கோடிக்கணக்கான கருப்பு பணத்தை பதுக்கி வைத்ததாகவும் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடைபெற்றதாகவும் அந்த புகாரின் அடிப்படையில் தற்போது சோதனை நடைபெற்றுகிறது. குறிப்பாக ரவிச்சந்திரன் வீட்டில் விடிய விடிய சோதனை நடைபெற்றுள்ளதில் பல்வேறு ஆவணங்கள் சிக்கியுள்ளதாக தகவல் வெளியாகிருக்கிறது. குறிப்பாக அடுக்குமாடி குடியிருப்பு விற்பனை செய்ததில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளதாக தகவல் வெளியாகிருக்கிறது. அதே போல டிவிஎஸ் நிறுவனத்தின் தலைமை அலுவலகத்திலும் பல்வேறு ஆவணங்கள் சிக்கியுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து சோதனையானது நடைபெற்று வருகிறது. திருச்சியில் உள்ள தில்லை நகரில் மட்டும், அதாவது அருண் வீட்டில் மட்டும் சோதனை நிறைவு பெற்றிருக்கிறது. மற்ற அனைத்து இடங்களிலும் சோதனை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பிரியங்கா.
ராம்குமார், உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.